தீக்ஷிகா, சமுத்ராஸ்ரீ, உங்களுக்கு முன்னாடி வந்து காய்கறிகள் பழங்கள் இருக்குது. இப்போ மிஸ் வந்து உங்கள் கண்ணை கட்டிடுவேன். நீங்கள் வந்து அதை தடவி பார்த்து என்ன காய்கறியாக பழம் சொல்லணும் அதை கரெக்டாக எடுக்கணும். ஓகேவா? அங்கே என்னென்ன இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டீங்களா? கண்ணை கட்டலாமா? தீக்ஷிகா, சமுத்ரா ரெடியா? ரெடி சொல்லமா? வாழைப்பழம், வாழைப்பழம் எடுங்க. வெரி குட், தீக்ஷிகா எடுத்துட்டீங்க, நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தது கத்திரிக்காய், கத்திரிக்காய் எடுங்க. வெரி குட், சமுத்ரா எடுத்துட்டாங்க. அடுத்து வாட்டர் மிலான், தர்பூசணி எடுங்க. வெரி குட், தீக்ஷிகா எடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்க. மேங்கோ, மாம்பழம் எடுங்க. வெரி குட், சமுத்ரா எடுத்துட்டீங்க, வச்சுக்கோங்க. அடுத்து முட்டைகோஸ், முட்டைகோஸ் எடுங்க. வெரி குட், சமுத்ரா எடுத்துட்டாங்க, வச்சுக்கோங்க. அடுத்தது கேரட் எடுங்க. கேரட் தீக்ஷிகா எடுத்துட்டீங்க, வச்சுக்கோங்க. அடுத்து எலுமிச்சை எடுங்க. எலுமிச்சை சமுத்ரா எடுத்துட்டாங்க, வெரி குட். அடுத்தது திராட்சை, திராட்சை எடுங்க. அதுவும் சமுத்ரா எடுத்துட்டாங்க, வெரி குட். இப்போ யார் எவ்வளோ எடுத்திருக்கீங்கன்னு பார்க்கலாமா? கண்ணை கழட்டிருங்க. ரெண்டு பேரும் கரிச்சி பழம் கண்ணை எடுத்துருங்க. கட்டியிருக்கிறத கழட்டிருங்க. ஆ, சமுத்ரா நீங்கள் வச்சிருக்கிறதெல்லாம் பாக்ஸில் வைங்க. சமுத்ரா மட்டும் வைங்க. வெரி குட். சமுத்ரா எத்தனை எடுத்திருக்கீங்க? மாம்பழம், கத்திரிக்காய், எலுமிச்சை, திராட்சை, முட்டைகோஸ் அஞ்சு எடுத்திருக்காங்க கரெக்டாக. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராவுக்கு. தீக்ஷிகா நீங்கள் வச்சிருக்கிறது இந்த பக்கம் வைங்க. நீங்கள் எத்தனை எடுத்திருக்கீங்க? வாழைப்பழம், வாட்டர் மிலான், கேரட் மூணு எடுத்திருக்கீங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க தீக்ஷிகாவுக்கு.